பத்தாம் வகுப்பு கணக்கு பாடம் இரண்டு, எண்களும் தொடர்வரிசைகளும். சிறப்பு தொடர்களில் Type three கணக்கு போட போகிறோம். பயிற்சி ரெண்டு புள்ளி ஒன்பதில் நாலாவது கணக்கு போட போகிறோம். கேள்வியில் என்ன கொடுத்துருக்குறாங்க? ஒன்றின் அடுக்கு மூணு ப்ளஸ் ரெண்டின் அடுக்கு மூணு ப்ளஸ் மூணின் அடுக்கு மூணு ப்ளஸ் எக்ஸட்ரா என்ற தொடரின் எத்தனை உறுப்புகளை கூட்டினால் கூடுதல் பதினாலாயிரத்தி நானூறு கிடைக்கும்? இதான் கேள்வி. கேள்வி புரியுதா இல்லையா? இந்த கணக்கினுடைய விடையை கண்டுபிடிச்சி பதினாலாயிரத்தி நானூறுன்னு கொடுத்துருக்குறாங்க. அப்போ பதினாலாயிரத்தி நானூறுன்னு எப்படி கண்டுபிடிச்சாங்க? இந்த கணக்கில் பாருங்க, ஒவ்வொரு நம்பருக்கும் அடுக்கு மூணு இருக்குது. ஒவ்வொரு நம்பருக்கும் அடுக்கு மூணு இருக்குது. அப்போ அடுக்கு மூணு இருந்தால் இது எந்த வகையை சார்ந்தது? கணங்களின் கூடுதல். அப்போ கணங்களின் கூடுதல் அப்படின்னா இதனுடைய ஃபார்முலா என்ன? N into n plus one by two whole square. இந்த ஃபார்முலாவை பயன்படுத்தி தான் பதினாலாயிரத்தி நானூறுன்னு கண்டுபிடிச்சி கொடுத்துருக்குறாங்க. கேள்வியில் என்ன கேட்குறாங்க? எத்தனை உறுப்புகளை கூட்டினால் அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த கணக்கில் எத்தனை நம்பர் இருக்கு கண்டுபிடிச்சி சொல்லுங்க. எத்தனை உறுப்புகளை கூட்டினால் பதினாலாயிரத்தி நானூறு கிடைக்கும் அப்படின்னு கண்டுபிடிக்கணும். இப்போ பதினாலாயிரத்தி நானூறு எப்படி வந்தது? இதனுடைய ஃபார்முலா என்ன? அடுக்கு மூணு இருக்கிறதால n into n plus one by two whole square equal to பதினாலாயிரத்தி நானூறு. இந்த ஃபார்முலாவை பயன்படுத்தி தான் பதினாலாயிரத்தி நானூறுன்னு கண்டுபிடிச்சி கொடுத்துருக்குறாங்க. இப்போ இந்த இடத்துல என்ன இருக்குது? எண் இருக்குது. இந்த எண்ணினுடைய மதிப்பை கண்டுபிடிக்கணும். அடுத்து இந்த ஸ்கொயர் சமகுறி தாண்டி போச்சுன்னா என்னவா மாறும்? ஸ்கொயர் ரூட்டாக மாறும். N into n plus one by two equal to root of பதினாலாயிரத்தி நானூறு.
அடுத்து n into n plus one by two equal to இந்த இடத்துல பதினாலாயிரத்தி நானூறுக்கு ரூட் எடுக்கணும். பதினாலாயிரத்தி நானூறுக்கு ரூட் எடுக்கணும். கடைசியிலிருந்து ரெண்டு ரெண்டாக பிரிக்கணும். ரெண்டு ரெண்டாக பிரித்தா ஃபஸ்ட்டில் ஒரு நம்பரு மீறுது. அப்போ ஒன்றுக்கு அருகாமையில் உள்ள நம்பர் எது? ஓர் ஒன்று ஒன்று, ஓர் ஒன்று ஒன்று. இதை கழிக்கணும். ஒன்றில் ஒன்று போச்சுன்னா பூஜ்ஜியம். அடுத்து மேலேருந்து ரெண்டு நம்பரை இறக்கணும். நாற்பத்தி நாலை இறக்கணும். மேலேருந்து ரெண்டு நம்பரை இறக்குனீங்கன்னா இந்த சைடில் இருக்கிற நம்பரை ரெண்டு தடவை கூட்டி போடணும். ஒன்றை ரெண்டு தடவை கூட்டி போட்டால் என்ன வரும்? ஒன்றை ரெண்டு தடவை கூட்டி போட்டால் இரண்டு வரும். அடுத்து இந்த நாலில் எத்தனை ரெண்டு இருக்குன்னு கண்டுபிடிக்கணும். நாலில் எத்தனை ரெண்டு இருக்கு? ரெண்டு ரெண்டு நாலு. அப்போ ஈவில் ஒரு ரெண்டு போடணும், சைடில் ஒரு ரெண்டு போடணும். அடுத்து இந்த ரெண்டால் இந்த நம்பரை பெருக்கி இந்த நம்பருக்கு நேராக எழுதணும். ரெண்டு இருபத்தி ரெண்டு நாற்பத்தி நாலு. இதை கழிக்கணும். நாற்பத்தி நாலில் நாற்பத்தி நாலு போச்சுன்னா பூஜ்ஜியம். அடுத்து கடைசியில் ரெண்டு பூஜ்ஜியம் இருக்குது. அப்போ என்ன செய்யணும்? ரெண்டு பூஜ்ஜியம் இருந்தால் ஒரு பூஜ்ஜியத்தை ஈவில் போடணும். ஒரு பூஜ்ஜியத்தை ஈவில் போடணும். அப்போ விடை என்ன வருது? நூற்றி இருபது வருது. நூற்றி இருபதையும் நூற்றி இருபதையும் பெருக்குனா என்ன வரும்? பதினாலாயிரத்தி நானூறுன்னு வரும். அப்போ பதினாலாயிரத்தி நானூறுக்கு ரூட் என்ன? நூற்றி இருபது. நூற்றி இருபது. அடுத்து இந்த எண்ணால் உள்ள பெருக்கணும். எண்ணால் உள்ள பெருக்குனா எண்ணையும் எண்ணையும் பெருக்குனா என் ஸ்கொயர். அடுத்து எண்ணால் இந்த ப்ளஸ் ஒன்றை பெருக்கணும். ஓர் எண் எண்ணு ப்ளஸ்ஸு எண்ணு பை இரண்டு ஈக்குவல் டு நூற்றி இருபது. அடுத்து இந்த இடத்துல என்ன இருக்கு பாருங்க, பை இரண்டு. பை இரண்டு அப்படின்னா வகுத்தல் இரண்டு. வகுத்தல் இரண்டு சமக்குறி தாண்டி போச்சுன்னா என்னவா மாறும்? பெருக்கலா மாறும். அப்போ n square plus n equal to நூற்றி இருபது இன்ட்டு ரெண்டு, வகுத்தல் இரண்டு பெருக்கல் இரண்டாக மாறும். அடுத்து n square plus n equal to ரெண்டால் நூற்றி இருபதை பெருக்குனா இரநூத்தி நாற்பது வரும். அடுத்து இந்த இரநூத்தி நாற்பதை சமக்குறி தாண்டி இந்த பக்கம் கொண்டு வரணும். N square plus n minus இரநூத்தி நாற்பது ஈக்குவல் டு பூஜ்ஜியம்.
இது ப்ளஸ்ஸு இரநூத்தி நாற்பது. சமக்குறி தாண்டி வந்தால் மைனஸ் இரநூத்தி நாற்பதாக மாறிடும். இந்த இரநூத்தி நாற்பது சமக்குறி தாண்டி இந்த பக்கம் வந்ததால் இந்த இடத்துல ஒன்றுமே இல்லைன்னா பூஜ்ஜியம் போடணும். இப்போ இந்த இடத்துல பாருங்க, n square plus n minus இரநூத்தி நாற்பது ஈக்குவல் டு ஜீரோ. இது காரணிப்படுத்துதல் மாடலில் வந்திருக்கு. இது இருபடி சமன்பாடு. இதை காரணிப்படுத்தணும். இந்த இடத்துல காரணிப்படுத்துதல் தெரிஞ்சாதான் இந்த கணக்குக்கு விடை கண்டுபிடிக்க முடியும். இந்த இடத்துல என்ன இருக்கு? ஒன்று இருக்கு. இந்த இடத்துல என்ன இருக்கு? ஒன்று இருக்கு. அப்போ என்ன செய்யணும்? இது முதல் நம்பரு, இது கடைசி நம்பரு. முதல் நம்பரையும் கடைசி நம்பரையும் பெருக்கணும். முதல் நம்பரையும் கடைசி நம்பரையும் பெருக்கினா என்ன வரும்? ஓர் இரநூத்தி நாற்பது இரநூத்தி நாற்பது மைனஸ் இரநூத்தி நாற்பதுன்னு வரும். பெருக்குனா மைனஸ் இரநூத்தி நாற்பது. இது எந்த டைப்? இது காரணிப்படுத்துதல இது எந்த டைப்பு? இந்த ஓரத்தில் மைனஸ் வந்திருக்கு, அப்போ கழித்தல் டைப்பு. அப்போ கழிச்சு பார்த்தா என்ன வரணும்? கழிச்சு பார்த்தா நடுவில் இருக்கிற நம்பரு ப்ளஸ் ஒன்று வரணும். கழிச்சு பார்த்தா ப்ளஸ் ஒன்று. அப்போ வாய்ப்பாடு என்ன? இப்போ இதுக்கு அர்த்தம் என்ன? பெருக்கனா மைனஸ் இரநூத்தி நாற்பது வரணும், கழிச்சு பார்த்தா ப்ளஸ் ஒன்று வரணும். அதாவது நடுவில் இருக்கிற நம்பர் வரணும். அப்போ வாய்ப்பாடு என்ன? பதினாறையும் பதினஞ்சையும் பெருக்குனா இரநூத்தி நாற்பது வரும். பதினாறையும் பதினஞ்சையும் பெருக்குனா இரநூத்தி நாற்பது வரும். பதினாறில் பதினஞ்சு போச்சுன்னா ப்ளஸ் ஒன்று வரும். அப்போ எந்த நம்பருக்கு மைனஸ் கொடுக்கணும்? ஓரத்தில் மைனஸ் இருந்தால் சின்ன நம்பருக்கு மைனஸ் கொடுக்கணும், பெரிய நம்பருக்கு ப்ளஸ் கொடுக்கணும். இப்போ செக் பண்ணி பாருங்கள். ப்ளஸ் இன்ட்டு மைனஸு மைனஸு பதினாறு பதினஞ்சு இரநூத்தி நாற்பது. பதினாறில் பதினஞ்சு போச்சுன்னா ப்ளஸ் ஒன்று. அடுத்து என்ன செய்யணும்? முன்னாடி எந்த நம்பர் இருக்குது பாருங்க, ஒன்று இருக்குது. அப்போ அந்த ஒன்றை இந்த பதினாறுக்கு கீழே போடணும், இந்த பதினஞ்சுக்கு கீழே போடணும். அடுத்து இது காரணியாக மாற்றணும். இந்த இடத்துல என்ன இருக்கு? ஒன்று இருக்கு. இந்த ஒன்றை என்னன்னு மாற்றிக்கணும். இந்த சமன்பாடு எண்ணில் வர்றதால என்னன்னு மாற்றிக்கணும். இந்த ஒன்றை என்னன்னு மாற்றிக்கணும். அப்போ என் ப்ளஸ் பதினாறு ஒரு காரணி, இன்னொரு காரணி n minus பதினஞ்சு ஒரு காரணி, n minus பதினஞ்சு ஒரு காரணி ஈக்குவல் டு பூஜ்ஜியம். இந்த ஒன்றை என்னன்னு மாற்றிக்கணும், இந்த ஒன்றை என்னன்னு மாற்றிக்கணும். அப்போ n plus பதினாறு ஒரு காரணி, n minus பதினஞ்சு ஒரு காரணி ஈக்குவல் டு பூஜ்ஜியம். அடுத்து n plus பதினாறை பூஜ்ஜியத்துக்கு சமப்படுத்தணும். N plus பதினாறு ஈக்குவல் டு பூஜ்ஜியம். அடுத்து n minus பதினஞ்சை பூஜ்ஜியத்துக்கு சமப்படுத்தணும். N minus பதினஞ்சு ஈக்குவல் டு பூஜ்ஜியம். அடுத்து இந்த ப்ளஸ் பதினாறு சமக்குறி தாண்டி போச்சுன்னா மைனஸ் பதினாறாக மாறும். அப்போ n equal to minus பதினாறு. அடுத்து இந்த மைனஸ் பதினஞ்சு சமக்குறி தாண்டி போச்சுன்னா என்னவா மாறும்? ப்ளஸ் பதினஞ்சாக மாறும். N equal to பதினஞ்சு. அப்போ எண்ணுக்கு இரண்டு விடை வருது. மைனஸ் பதினாறு ஒரு விடை வருது, பதினஞ்சு ஒரு விடை வருது. இந்த ரெண்டு விடையில் எந்த விடை சரியான விடை? N equal to பதினஞ்சு தான் சரியான விடை. மைனஸ் பதினாறு பொருந்தாது. ஏன் பொருந்தாது? கணக்கில் என்ன கேட்குறாங்க? எத்தனை உறுப்புகளை கூட்டினால் பதினாலாயிரத்தி நானூறு கிடைக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ எண்ணிக்கை கேட்குறாங்க. அப்போ எண்ணிக்கை என்பது மைனஸில் வராது, எண்ணிக்கை ப்ளஸில் தான் வரும். அப்போ இந்த கணக்கினுடைய விடை என்ன? N equal to பதினைந்து. இதுதான் answer. N equal to minus பதினாறு பொருந்தாது. இதுக்கு தான் இரண்டு மதிப்பெண்கள். அடுத்து இதே கணக்கை சுருக்கு முறையில் போட போகிறோம். ஒன்றின் அடுக்கு மூணு ப்ளஸ் ரெண்டின் அடுக்கு மூணு ப்ளஸ் மூணின் அடுக்கு மூணு அப்படின்னு இருக்கு. அப்போ இதனுடைய ஃபார்முலா என்ன? N into n plus one by two whole square. இதனுடைய விடை என்ன? பதினாலாயிரத்தி நானூறு. பதினாலாயிரத்தி நானூறு. அடுத்து இந்த ஸ்கொயர் அந்தவும் போச்சுன்னா என்ன ஆகும்? ஸ்கொயர் ரூட்டாக மாறும். N into n plus one by two equal to root of பதினாலாயிரத்தி நானூறு. அடுத்து இந்த எண்ணால் உள்ளே பெருக்கணும். எண்ணையும் எண்ணையும் பெருக்கினா என் ஸ்கொயர். அடுத்தது எண்ணையும் ஒன்னையும் பெருக்கினா ஓரெண் எண்ணு ப்ளஸ் எண்ணு.
பை இரண்டு ஈக்குவல் டு பதினாலாயிரத்தி நானூறுக்கு ரூட் எடுக்கணும். இந்த இடத்துல பாருங்க, நூற்றி நாற்பத்தி நாலுன்னு இருக்கு. நூற்றி நாற்பத்தி நாலை எப்படி பிரிக்கலாம்? பன்னெண்டு பன்னெண்டு நூற்றி நாற்பத்தி நாலு. அப்போ ரெண்டு பன்னெண்டுக்கு ஒரு பன்னெண்டு, ரெண்டு ஜீரோவுக்கு ஒரு ஜீரோ. அப்போ பதினாலாயிரத்தி நானூறுக்கு ரூட் என்ன? நூற்றி இருபது. அடுத்து இந்த வகுத்தல் இரண்டு பெருக்கல் இரண்டாக மாறிடும். N square plus n equal to ரெண்டு நூற்றி இருபது இரநூத்தி நாற்பது. அடுத்து இந்த இரநூத்தி நாற்பது இந்த பக்கம் வரணும். N square plus n minus இரநூத்தி நாற்பது ஈக்குவல் டு பூஜ்ஜியம். இப்போ இதை காரணிப்படுத்தணும். இந்த இடத்துல ஒன்று இருக்குது, இந்த இடத்துல ஒன்று இருக்குது. முதல் நம்பரையும் கடைசி நம்பரையும் பெருக்கினா என்ன வரும்? ஓர் இரநூத்தி நாற்பது இரநூத்தி நாற்பது மைனஸ் இரநூத்தி நாற்பது மைனஸ் இரநூத்தி நாற்பது. கழித்து பார்த்தா எவ்வளோ வரணும்? ப்ளஸ் ஒன்று வரணும். கழித்து பார்த்தா ப்ளஸ் ஒன்று வரணும். அப்போ வாய்ப்பாடு என்ன? பதினாறு பதினஞ்சு இரநூத்தி நாற்பது. இந்த ஓரத்தில் மைனஸ் வர்றதால சின்ன நம்பருக்கு மைனஸ் கொடுக்கணும், பெரிய நம்பருக்கு ப்ளஸ் கொடுக்கணும். முன்னாடி எந்த நம்பர் இருக்குது? ஒன்று இருக்குது. அதை பதினாறுக்கு கீழே போடணும், பதினஞ்சுக்கு கீழேயும் போடணும். இப்போ இந்த ஒன்றை என்னன்னு மாற்றிக்கணும். என் ப்ளஸ் பதினாறு ஒரு காரணி, அடுத்தது என் மைனஸ் பதினஞ்சு ஒரு காரணி, என் மைனஸ் பதினஞ்சு ஒரு காரணி ஈக்குவல் டு பூஜ்ஜியம். அடுத்து இந்த ப்ளஸ் பதினாறு சமகுறி தாண்டி போச்சுன்னா மைனஸ் பதினாறாக மாறிடும். என் ஈக்குவல் டு மைனஸ் பதினாறு ஒரு மதிப்பு. அடுத்து இந்த மைனஸ் பதினஞ்சு சமகுறி தாண்டி போச்சுன்னா ப்ளஸ் பதினஞ்சாக மாறிடும். அப்போ எண்ணுக்கு எத்தனை விடை வருது? ரெண்டு விடை வருது. அப்போ இதில் எது சரியான விடை? ப்ளஸ்ஸு பதினஞ்சு தான் சரியான விடை. அப்போ எண்ணின் மதிப்பு பதினஞ்சு, மைனஸ் பதினாறு பொருந்தாது. இதுதான் ஆன்சர். இதுக்கு தான் இரண்டு மதிப்பெண்கள். அப்போ இந்த கணக்கில் பதினஞ்சு நம்பரை கூட்டினா பதினாலாயிரத்தி நானூறு கிடைக்கும். இதுதான் ஆன்சர். இதுக்கு தான் இரண்டு மதிப்பெண்கள். அடுத்து என்ன செய்யணும்? சப்ஸ்கிரைப் பண்ணணும். அடுத்து என்ன செய்யணும்? பெல் பட்டனை அழுத்தணும். மீண்டும் அடுத்த வகுப்பில் சந்திப்போம்.